Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற பொருளை வச்சு தான் இந்த ஹேர் டை நம்ம வந்து செஞ்சுருக்கோம். ஒரே ஒரு பொருள் மட்டும்தாங்க எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை தாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்க பொருள் பாருங்கள், கருவேப்பிலை இலை மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கோம். நல்லா ஒரு ஏழு எட்டு கொத்து கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நிழலே காய வச்சுருங்க. ஒரு நாள் நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லாவே காஞ்சிடும். இதை வந்து நம்ம ஒரு வடக்கல்ல போட்டு நல்லா கருப்பாகிற வரைக்கும் வறுத்து எடுக்கணும். இது எந்த வடக்கல்லுனாலும் உங்களுக்கு பரவாயில்லை. நீங்கள் நல்லா வந்து ஆனால் கருப்பாகணும், அதுதான் நமக்கு இம்பார்ட்டன்ட். நீங்கள் நல்லா வந்து வறுத்து எடுக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு வறுக்கும்போது புகை வருதுன்னு ஒரு ஃபீல் வந்துடுச்சுன்னா ஒரு மூடி போட்டு போட்டு நீங்கள் வறுத்து எடுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்குள்ளே புகை வராது. இப்போ இந்த கருவேப்பிலையோட நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகம் ஆட் பண்ணியிருக்கோம், அவ்வளோதாங்க. மிச்சப்படி வேறு எதுவும் நம்ம இதில் ஆட் பண்ண தேவை கிடையாது. இது வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டைனால உங்களுக்கு வந்து நீங்கள் இதை அப்படியே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தலை குளிக்கணும்னு அவசியமே கிடையாது. கருவேப்பிலையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அயன் கண்டென்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க. இப்போ முருங்கைக்கீரையில் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு கருவேப்பிலையிலேயும் நமக்கு இருக்குது. அது வந்து உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். இப்போ வந்து இதை வந்து நீங்கள் இந்த கருவேப்பிலையை இந்த மாதிரியே யூஸ் பண்ணிவிட்டு வாரம் ரெண்டு வாட்டி வந்து கருவேப்பிலை ஜூஸை நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடி ரொம்ப கொட்டிக்கிட்டு இருந்தாலும் டக்குன்னு ஸ்டாப் ஆகிடும். ஏன்னா நீங்கள் இன்டர்னலாகவும் எக்ஸ்டர்னலாகவும் நம்ம யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ உங்களுக்கு கிரே ஹேர் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வாரத்தில் நீங்கள் மூணு வாட்டி கூட நீங்கள் இதை வந்து இந்த ஹேரையும் அப்ளை பண்ணலாம். இல்லை இப்போ சின்ன குழந்தைங்க அப்படிங்கும்போது வாரத்தில் ஒரு வாட்டி மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணி விடுங்க. அடுத்து தலை குளிக்க வரைக்கும் உங்களுக்கு அப்படியே இருக்கும். அப்படியே தலை குளித்தாலும் லைட்டாக தான் உங்களுக்கு போகும், ஃபுல்லாகவே உங்களுக்கு போகவே போகாது. இப்போ நம்ம நல்லா கருகிற அளவுக்கு வறுத்து எடுத்துட்டோம் பாருங்களேன். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடுவோம். அதிலே வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே ஆறவே ஆறாது, அப்படியே இருக்கும். அதுக்காக தான் ஒரு பிளேட்டில் நான் மாற்றிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுருவாங்க. நல்லா ஆறிடுச்சு. ஆறின பின்னாடி நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். எந்த அளவுக்கு உங்களுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிருங்க. நம்ம எடுத்துகிட்டு இருக்க பாருங்கள், ஒரு ஏழு எட்டு கொத்து கருவேப்பிலை தானே எடுத்தோம், அதுக்கு இவ்வளோ தான் பவுட்ரு கிடைக்கும். இந்த பவுடர் பார்த்திங்கன்னா சும்மா ஒரு நார்மல் ஹேருக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். இதே மாதிரி ஆனால் வந்து நீங்கள் இது உங்களுக்கு வந்து ஒரு சும்மா ஒரு ஒரு கால் ஸ்பூன் மட்டும் நீங்கள் எடுத்து நீங்கள் நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணும்போது இது வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட நாளைக்கு வருங்க. இதை அப்படியே நம்ம ஜல்லடை வச்சு ஜலிச்சு எடுத்துடலாம். ஜலிச்சு எடுத்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அப்ளை பண்ணும்போது எந்த ஒரு கீழே உதிராமல் அப்படியே இருக்கும். அதுக்காக மட்டும்தான் நம்ம ஜலிச்சு எடுக்கிறோம். இதை நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் விட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் இன்ஸ்டண்ட்டாக பெஸ்ட்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எங்கேயாச்சும் வெளியூர் போகும்போது, வெளியில் போகும்போது, ஆஃபீஸ் போகும்போது நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு ஹேர் டைன்னு சொல்லலாம். இன்ஸ்டண்ட்டாக நமக்கு யூஸ் ஆகும், டெம்ப்ரவரி தாங்க. ஆனால் இப்போ இது வந்து ஒரு பேப்பரில் தான் நான் ஃபுல்லாகவே வந்து ஜலிச்சு எடுத்துகிட்டு இது ஒரு பவுலில் வந்து நம்ம மாற்றிக்கலாங்க. இது கொஞ்சம் தான் இருக்கிறதுனால நீங்கள் அப்படியே வந்து நம்ம கோகனட் ஆயில் தான் எடுக்க போகிறோம். அப்படியே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். எப்போ யூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். இதை மட்டும் ஒரு பாட்டிலில் மாற்றி வச்சுருங்க. மாற்றி மூடி போட்டு வச்சுருங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ செக்கில் வாங்கின கோகனட் ஆயில் தான் நான் எடுத்துருக்கேன். அது வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குன்னு தோணுது, அதனால் நான் அதை வாங்கினேன். நீங்களும் பாருங்கள், உங்களுக்கு எது பெஸ்ட்டு கோகனட் ஆயிலோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடுகு எண்ணெயும் யூஸ் பண்ணலாங்க. கடுகு எண்ணெயும் உங்களுக்கு நல்லாவே யூஸ் ஆகிருக்கும். இப்போ ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சுட்டு இருக்க முடியாது. கோகனட் ஆயிலுங்கும்போது உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு கூட அது அப்படியே இருக்கும். இல்லை நான் கொஞ்சம் நாளைக்கு தான் நான் யூஸ் பண்ணுவேன், நீங்கள் வந்து ஆலோவேரா ஜெல் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா கருப்பாக இருக்குது பாருங்கள். இப்போ உங்களுக்கு க்ரே ஹேர் இருக்குது. இப்போ நீங்கள் வெளியில் கிளம்பணும்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து இதை எடுத்து எங்கெங்கே க்ரே ஹேர் இருக்கோ அங்கே எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் மட்டும் நீங்கள் ஒரு கால் மணி நேரம் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா நல்லாவே காஞ்சு போயிடும். அப்புறம் நீங்கள் கோம் போட்டுட்டு நீங்கள் ஆஃபீஸ் போய்க்கலாம். டெம்ப்ரவரியாக யூஸ் பண்ணால் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இல்லை பெர்மனெண்ட்டாக நமக்கு வந்து க்ரே ஹேர் வந்து அப்படியே வந்து பிளாக்காக மாறணும் அப்படின்னா நீங்கள் இதை அப்படியே அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு டூ ஹவர்ஸ் அப்படி விட்டுட்டு சும்மா வாஷ் பண்ணிக்கோங்க. மறுநாள் வந்து நீங்கள் ஷாம்பு போட்டுக்கலாம். நல்லா வந்து கவரேஜ் ஆகிடும். அந்த மாதிரியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கே தெரியும், இதை அப்ளை பண்ணி பார்க்கும்போது நல்லாவே கருப்பாக இருக்குங்க. நம்ம வந்து கருவேப்பிலை மட்டும் தான் எடுத்திருக்கோம். உங்களுக்கு கருவேப்பிலையில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு சைட் எஃபெக்ட் சின்னதாக கூட வராது. அதனால தான் நான் சின்ன குழந்தைகளுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். ஒரு பன்னெண்டு வயசு குழந்தைகள்லேருந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சின்னதாகவும் சைட் எஃபெக்ட் உங்களுக்கு வராது. ஏன்னா நம்ம நல்லாவே வந்து பேனில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டோம். ஸோ எந்த ஒரு ஏதாவது அலர்ஜி வந்துருமா, இச்சிங் ப்ராப்ளம் வந்துருமா, இல்லை வந்து சளி தொந்தரவு, இல்லை ஹெட்டேக் வருமா, எந்த ஒரு பயமும் பயப்படவே வேண்டாம். நிச்சயமாக இந்த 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 ஹேர் டை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டெம்ப்ரவரியும் ட்ரை பண்ணுங்கள், பெர்மனெண்ட்டாகவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன ரிசல்ட்டுன்னு தெரியும். நிச்சயமாக வந்து வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா நீங்கள் லைக் கொடுங்க. அதே சமயத்தில் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம வேறொரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.